ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கூலி திரைப்படத்தை தொடர்ந்து நடிகர் Rajini சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே தற்பொழுது ஜெயிலர் டூ திரைப்படத்திலிருந்து ரொம்பவே முக்கியமான ஹாப்பியான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ ஒரு அப்டேட் வந்து கிடையாது, ஸோ ஒன்றுக்கு மேற்பட்ட அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இதை பற்றி நம்ம வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கூலி திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படியே ஜெயிலர் டூ திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, கூலி திரைப்படத்தில் நிறைய முன்னணி நடிகர்கள் நடிச்சிட்டு வராங்க. இதனை தொடர்ந்து தற்பொழுது என்ன ஒரு அப்டேட் வெளியாக இருக்கு அப்படின்றத தொடர்ந்து வந்து பார்த்துடலாம். அதாவது ஹீரோவாக நடித்து வரும் சந்தானம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ திரைப்படத்தில் முக்கியமான ரோல்ல நடிக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம முதல் பாகத்தில் நடித்த முக்கியமான சில நடிகர்கள் இரண்டாவது பாகத்தில் நடிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது முதல் பாகத்தில் நடித்த சிவராஜ்குமார் தொடர்பான காட்சிகளை படமாக்கிட்டு வராங்களாம். அதற்கான புகைப்படம் தற்பொழுது இணையதளத்தில் வெளியாகி இருக்குது. கூலி திரைப்படத்திற்கு பிறகு ஜெயிலர் டூ திரைப்படத்துக்கு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகர் ஈகரா வெயிட் பண்ணிட்டு வராங்க. தற்பொழுது சிவராஜ்குமாருக்கான படப்பிடிப்பு நடைபெற்று வருவதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தடுத்த அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.